வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் ஆறு, வாழ்க்கைத் துணை நலம். திருக்குறள் அறுபது. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. மு. வரதராசனார் விளக்கம்: மனைவியின் நற்பண்பே இல்வாழ்க்கைக்கு மங்கலம் என்று கூறுவர். நல்ல மக்களைப் பெறுதலே அதற்கு நல்லணிகலம் என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்கம்: ஒருவனுக்கு நற்குண நற்செயல்களை உடைய மனைவியே அழகு என்று அறிந்தோர் கூறுவர். அந்த அழகிற்கு ஏற்ற அணிகலன்கள் நல்ல பிள்ளைகளைப் பெறுவதே. கலைஞர் விளக்கம்: குடும்பத்தின் பண்பாடுதான் இல்வாழ்க்கையின் சிறப்பு. அதற்கு மேலும் சிறப்பு நல்ல பிள்ளைகளைப் பெற்றிருப்பது.
Chapter six The Worth of a Wife, Thirukkural Couplet sixty, The House's Blessing, Men pronounce the housewife excellent, the gain of blessed children is its goodly ornament. Explanation, the excellence of a wife is the good of her husband, and good children are the jewels of that goodness.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.